காற்று மழையினால தொழில் சரியான ஓ மீன்பாடுகள் இல்லை, சரியான கரை மீன் பிடிக்கிறது.
தூர போயிடலாம் போச்சு. ஆஹ் இப்ப நீங்க
ஓ, நாங்கள் கட்டுமரத்தில் போகிறோம்.
பத்து நேரத்தில்
கட்டுமரம்.
ஓ,
ஆஹ்
அது கொஞ்சம் எப்படி ரிஸ்கான வேலையோ?
ரிஸ்கான வேலை தான் கட்டுமரம்.
ஆ,
இப்ப இந்த இதுக்கு இறால் நிற்கிறது, இந்த சின்ன இறாலா இருக்கு.
ஓ, பெரிய இறால் பிடிக்கிறனாங்களோ அது கொடுத்தாச்சு.
இது என்ன அப்படிதான் பிடிக்கிறாங்க
இதை இதைத்தான் சொல்றது, இறால் போட்டு சுறா பிடிக்கிறேன்னு சொல்லி.
இறால் போட்டு சுறா பிடிக்கிறார்.
அந்த விஷயம் தான் இது. அப்போ
இவர் வந்து எலிசபெத் மகாராணியினால் வந்து கௌரவிக்கப்பட்ட ஒரு முதன் முதலில் பாக்கு நீரே நீரே நீந்தி கடந்திய கடந்த அங்கே ஒரு அண்ணா வந்து வலை வீசுறது ரெடி பண்றார். இப்போ நாங்கள் முன்பு கதைச்ச ஒரு ஐயா வந்து தூண்டில் மூலம் வந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். வணக்கம் உறவுகளே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் தொண்டமனாறு, தொண்டமனாத்து கடக்கு பாலம், தொண்டமனாத்து பாலத்துக்கு கீழ்ப்பகுதியில், அதாவது வந்து கடலோட சேர்ற அந்த பகுதியில் நிற்கிறேன். மிகவும் பிரம்மாண்டமான கடற்பகுதி. இந்த நிகழ்ச்சியில இந்த அதிகாலை வேளையில வந்து இந்த கடல் சார்ந்த விஷயங்கள் பற்றி, இந்த தொண்டமனாறு பற்றின சில விடயங்களை பார்க்கலாம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அங்க தெரியுது அதுதான் வந்து இந்த தொண்டமனாறு. அப்படியே இந்த இந்த தொண்டமனாறு, அதாவது கடல் அப்படியே வந்தால் இது இந்த தொண்டமனாறு பாலத்தின் கீழ்ப்பகுதியில நிற்கிறோம். இந்த கீழ்ப்பகுதி மேல பாலம். இந்த பகுதியில வந்து சிறு மீன்பிடி, அதாவது வந்து இறால், கணவாய், நண்டு அந்த மாதிரி விஷயங்கள் வந்து சிறு சிறு படகுல அந்த படகுல வந்து பிடிப்பார்கள். ஆழம் ஆழம் கூட்டின பகுதி. மேலதிகமாக வந்து இந்த மீன்களுக்கு ஆழ்கடல் மீன்பிடிக்கும் செல்வார்கள் இங்கே ஊர் மக்கள். அருகில வந்து அக்கறை கடற்கரைன்னு சொல்லி ஒரு உல்லாச கடற்கரை இருக்குது. வணக்கம் ஐயா. ஐயா கொஞ்சம் கதைக்கலாமோ? கதைக்கலாமா? கொஞ்சம் என்ன பேர் இருக்கிறீர்கள்?
ஆ
என்ன மீன் தூண்டி போட்டுருக்கீங்களா?
ஓ,
ஐயா வந்து என்னன்னு சொன்னா உங்களோட பேர் என்ன ஐயா?
எந்த பேர் சுவேந்திரன்.
சுவேந்திரன். எத்தனை வயசு உங்களுக்கு?
ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு. இந்த பகுதியிலான் பிறந்து வளர்ந்ததா இல்லை
அக்கறை
அங்கிருந்து பக்கத்து பீச் என்ன?
ஓ,
நீங்கள் என்ன வெறும் தொழில்களுக்கு போகிறீங்களா இல்லாட்டி இது தானா?
சீச்சி பெரும் இதில் போகிறது சூடைக்கு.
ஆ, இந்த படகும் கூட.
ஓ, மச்சான் இந்த பக்கத்தில் இருக்கிற
ஆ, சூட சூட மீனா?
ஓ,
எது எது வேறு எங்கெல்லாம் போவீங்க?
நாங்கள் அது சொல்லிடலாம்.
ஆ, எங்கே மீன் கிடைக்குதோ அங்கே போகிறது.
ஓ,
இது கிணத்து ஆளுகளுக்கெல்லாம் போகிறது.
ஆளுகளும் தம்புறோம் இதுக்குள்ளால போய் அங்கால போகிறோம்.
ஆ ஆ,
இப்போ காற்ற நாடி போகிறது.
காற்றுனா நிப்பாடி போடுவீங்க என்ன?
ஓ,
இன்றைக்கு என்ன தூண்டில்ல பிடிச்சி வந்துருக்கிறீங்களா? என்ன மீன் பிடிக்கிறீங்க?
அது என்ன மீன் பிடிக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது.
ம், பெரிய மீன்கள் அம்பிடுமா?
ஓ, பெரிய மீன் உண்டு, சும்மா அளவான மீன் தான்.
ஆ அளவான மீன்கள் அம்பிடும். இது என்ன உங்களோட சாப்பாட்டுக்கோ இல்லாட்டிக்கு வீட்டுக்கோ இல்லாட்டிக்கு விற்கோ?
சாப்பாடு கூட பிடிச்சா விற்கிறது.
ஆ கூட பிடிச்சா விற்பீங்க.
ம்.
சரி ஐயா, இந்த தொண்டமனாறு இருக்குது தானே, இந்த தொண்டமனாறு இந்த ஆற்றை பேர் தெரியுமா உங்களுக்கு?
ஓ ஏது
இந்த ஆறு எப்படி உருவாச்சு என்ன மாதிரி?
அது அந்த காலத்தில் ஆக்களை தான் கேட்கணும்.
இந்த இந்த பகுதியில் தொண்டமனாத்து இந்த பகுதியில் வந்து என்ன கூடுதலாக கிடைக்கும், என்ன மீன் கிடைக்கும்?
இதில் வந்து இந்த பேரியல் பழுகுகள் இறால் இந்த முறை தான்.
இறால்.
ஓ இருபது வருஷமாக இல்லை
சரி.
இருபது வருஷமா இறால் இல்லை.
இல்லை இல்லை.
என்ன காரணம்?
கதவை அடைச்சி விட்டாங்க.
கதவு திறந்தா தான்
கதவை திறந்தா இந்த தண்ணி அங்கால போகணும்.
மழை தண்ணியும் நல்ல தண்ணியும் சேர்ற இடத்துல இறால் வரும்,
உப்பு தண்ணியும் மழை தண்ணியும் சேரும்.
சேர்ந்தா தான் இறால் வரும்.
ஓ
இப்போ எவ்வளோ நேரமாக இதில் இருக்கிறீங்க?
இப்போ தான் வந்து நான்
எவ்வளோ நேரம் இருப்பீங்க?
நான் ஒரு ஒன்பது மணி மட்டும் இருப்பேன்.
ஒன்பது மணி வரையும் இருப்பீங்க. அப்போ இந்த பகுதி மக்கள்கிட்ட தொழில் பெரும்பாலும் கடல் தொழில் தான்.
கடைத்தொழில் தான்.
ஆ வேறு தொழில் செய்கிறாக்களும் இருக்கிற மஞ்சால விவசாயம்
ஓ ஓ கூலி வே ஓ அது தோட்டக்காரர் இருந்தாலும் குறைவு.
குறைவு.
அது அங்கே உள்ளுக்கு போகணும்.
வேறு வேறு தொழில் செய்கிறாக்களும் இருக்கிறாங்க.
ஓ மேசன் வேலை பல வேலைக்காரரும் இருக்கு.
இங்கால இரு
கூடுதலாக இந்த லைன் எல்லாம் கடை தொழில் தான்.
அங்கால கடற்தொழில் செய்கிறார்கள், ஆழ்கடலுக்கு போகிறாங்க.
ஓ எல்லாம் அங்கே போகிறாங்க.
மாதிரி இப்போ ஆழ்கடலுக்கு போகிறதாண்டி தூண்டில் வேலை மாதிரி வேறு என்ன தொழில் செய்வீங்க? இப்போ வேறு இருக்கா? பீச்சு வேலை,
ஓ
பீச்சு வேலை தொழிலும் செய்கிறது.
ஓ எல்லாம் செய்கிற இது இல்லை.
அப்போ இந்த இதில் வந்து இருந்து மினக்கட்டால் வாழ்வாதாரத்தை கொண்டு போகக்கூடிய மாதிரி வருமானம் வரும்.
ஆ சில நேரம் வரும் நேரம் வர.
எத்தனை வயசுல தொழிலுக்கு வலிக்கிட்டு நீங்கள்?
நான் பதினா பதினஞ்சு பதினாறு வயதில் வலிக்கிட்டேன்.
பதினாறு வயசுல வலிக்கிட்டு நீங்கள். இப்போ எத்தனை வயசு?
ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு.
ஆனால் எங்கே இருக்கிறீங்களே,
ஆ
இளமை எப்படி இருக்குது?
என்ன மாதிரி எல்லாம் நீ நீ நீந்துவீங்களா? குடியெல்லாம் ஓடுவீங்களா?
சுள்ளியோட மாட்டோம் நாங்கள் தப்புற அளவுக்கு நீந்துவோம் கடலில் விழுந்தா.
ஆ
இந்த அப்போ என்ன
என்ன அதுதானே பிரச்சனை.
அதான் முக்கியம். என்ன
தப்பினா பயந்து என்ன செய்யலாம்?
ம்
மற்றதையா அந்த இங்கேருந்து அந்த கடலை கடந்து நீந்தி போனாரே, அந்த இந்த சிலை வச்சிருக்காங்க அதில், ஆ அவர் வந்து இதுலேருந்து தான் துவங்கினவர் அப்படியா?
அவர் தான் இவர். இங்கே இருந்தான் துவங்கினார்.
இந்த கடல்ல தான் துவங்கி இந்தியாவை போய் திரும்பி வந்தவரா?
இந்தியாவுக்கு போனார்.
இல்லை, திரும்பி நீந்தி தான் வந்தவர்.
ஓ திரும்பி வந்தவர். ஓ அவையோட இருந்தாக்கள் ஒருத்தர் மில் எல்லாம் செத்து போனாங்க.
அது எந்த ஆண்டு கால பகுதி தெரியாத?
ஆ
எந்த ஆண்டு கால பகுதியில் நடந்தது?
அது நியாயமான காலம்.
இப்போ இந்த இதுக்கு இறால் நிற்கிறது, இந்த சின்ன இறாலாக இருக்குது.
ஓ பெரிய ஆள் பிடிக்கிறனாங்களோ அது கொடுத்தாச்சு.
இது என்ன இறாலை வச்சோ போட்டு இறால் போடுறீங்க?
ஓ இது போட்டால் தான் பிடிக்கும்.
இந்த இறாலை குத்தி தான் மீன் பிடிக்கிறது.
ஓ ஓ ம்
இந்த இறாலை தூண்டில் போடுறீங்க. அந்த மண்புழு அப்படியெல்லாம் போட்டு பிடிக்கிறவங்க கடற்கரையில் இதில் இறாலை போட்டே பிடிக்கிறீங்க.
அது கடற்கரையில் இருக்குது. ம் ம்
அப்போ இறாலை போட்டு பிடிக்கிறீங்களா என்ன ஐயா? இந்த இறாலை போட்டு தான் இறா பிடிக்கிறாங்க.
இதை இதை தான் சொல்கிறது, இறால் போட்டு சுறா பிடிக்கிறேன்னு சொல்லி.
இறால் போட்டு சுறா பிடிக்கிறார்.
அந்த விஷயம் தான் இது.
தொண்டமனாத்தின் பாலத்தின் ஆரம்ப கால பால பகுதி இதுதான். இந்த இந்த பாலம் இப்படித்தான், இதால தான் இப்படித்தான் இருந்தது. இந்த பதிவாகவும் இருந்த அந்த அந்த பகுதியில் தான் இருந்தது.
இந்த காலப்போக்கில் வந்து அந்த பாலம் அழிந்து போக இந்த மாதிரி பிரம்மாண்டமான பாலம் வந்து கட்டப்பட்டது. இந்த இடத்துல இருக்க சரியான குளிராக இருக்குது. இந்த கடல் காற்று சரியா குளிரா. ஐயாவோட கதை கேட்கல வந்து சொல்லி நாங்களும் கேள்விப்பட்டிருந்தோம் வந்து இந்த பசிபிக் கடலை, அதாவது வந்து பசிபிக் கடலை நீந்தி கடந்த ஒரு ஆள் இங்கே இருக்கிறார் வந்து இருந்தவர் வந்து அவர் இந்த முதன் முதலாக வந்து பசிபிக் கடலை நீந்தி கடந்திருக்கிறார். அவருடைய உருவச்சிலை இந்த பகுதியில் தான் இருக்குது. இவற்ற பெயர் வந்து திரு முருகப்பிள்ளை நவரத்னசாமி, பாக்கு நீரிணையை நீச்சல் வீரர், தொண்டமனாறு. இவர் தொண்டமனாறு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே உள்ள முப்பத்தி நாலு மைல் நீளம் உள்ள பாக்கு நீரிணையை முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு இலங்கையிலிருந்து இலங்கை இந்தியா அந்த கோடிக்கரையிலுக்கு போய் சாதனை படைத்தவர், உலக சாதனை படைத்திருக்கிறார். இவர் வந்து எலிசபெத் மகாராணியினால் வந்து கௌரவிக்கப்பட்ட ஒரு சாதனையாளர் முருகப்பிள்ளை நவரத்னசாமி. முதன் முதலில் பாக்கு நீரை நீரினை நீந்தி கடந்து கடந்தவர் இவர். இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்த ஒரு மகான் என்று சொல்லலாம் இவரை. இந்த வீதி வந்து தொண்டமனாறு, அதாவது வல்வெட்டித்துறை கடற்கரை, வல்வெட்டித்துறை பருத்தித்துறை இதெல்லாம் கடந்து அதை ஊர ஊடறுத்து செல்கின்ற பாதை. இங்கால போனால் இந்த எதிர் சைட் போனால் கேகேஎஸ் மயிலிட்டி அந்த பகுதிகளில் போகலாம். இது ஒரு கடற்கரை வீதி. பாலத்தின் மேற்பகுதி நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளவு பிரம்மாண்டமான பாலம். இந்த கரையில வந்து அக்கறை கடற்கரை என்ற ஒரு கடற்கரை இருக்குது. பொழுதுபோக்கக்கூடிய, அதாவது கசருனா பீச் அந்த மாதிரி பொழுதுபோக்கக்கூடிய ஒரு சுற்றுலா தலமாக அது இருக்குது. இந்த பகுதியில வந்து தான் தொண்டமனார் செல்வச்சன்னதி ஆலயம் இருக்குது. இந்த பகுதியில வந்து தொண்டமனார் செல்வச்சன்னதி ஆலயம் இருக்குது. இந்த தொண்டமனார் ஆத்தங்கரையில இருந்து மக்களுக்கு, பக்தர்களுக்கு, கோடிக்கணக்கானவர்களுக்கு வந்து அருள் ஆட்சி புரிகின்ற ஒரு கந்தன், ஒரு அன்னதான கந்தன் சொல்வார்கள். வந்து நிறைய முருகன் இருக்கிறார். அதே அதற்கு இணையாக வந்து இந்த சன்னதி செல்வச்சன்னதி முருகன் இருக்கிறார். இந்த இடம் வந்து பிரம்மாண்டமான ஒரு அழகிய பிரதேசம். பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது. ஆனா என்ன, காத்து கூடுதலாக அடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில வந்து ஆழ்கடலுக்கு தான் தொழில் சென்று தொழில் செய்வார்கள். ஆனால் இந்த பகுதியில வந்து சிறு தொழில், அதாவது வீ வலைகளை வீசி மீன் பிடிப்பார்கள். அந்த பார்த்தா தெரியும், அங்கே ஒரு அண்ணா வந்து வலை வீசுறது ரெடி பண்றார். இப்போ நாங்கள் முன்பு கதைச்ச ஒரு ஐயா வந்து தூண்டில் மூலம் வந்து மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். ஆஹ் அதாவது வாழ்வாதாரம் இந்த வந்து இந்த பகுதி மக்கள் இந்த வாழ்வாதாரம் வந்து கடலையும் அதாவது வந்து இந்த ஆற்றையும் நம்பிதான் இருக்கு. நான் சொல்றதான் வந்து எங்க நாட்டுல எங்க மண்ணில், அதாவது குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அழகு வளங்கள் அது அதை நாங்கள் பயன்படுத்த வேணும். பாருங்க, இந்த நேரத்துல இந்த இடத்துல வந்து இந்த அழகை ரசிப்பவர்கள் எத்தனை பேர் இருப்பார்களோ தெரியாது. ஆனா என்னால் முடியுது. வேலை தான், வேலை இருக்கும் போது கூட நான் இதுக்கென்று சொல்லி ஒதுக்கி இன்னொரு விஷயம் வந்து வீடியோ எடுக்கணும், மற்றவர்களுக்கு பகிரப்படணும்னு சொல்லி எண்ணம் இருக்குது. அதை வந்து இயற்கை விரும்பி இருக்கின்ற கா விரும்பும் அதை வந்து நான் பெருமையாக சொல்வதில்லை, இயற்கை பிடிக்கும். அதில் வந்து பிற இடங்களை நோக்கி தான் எனது பயணங்கள் இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கு வந்து இந்த தொண்டமனாறு பகுதியை பார்க்க வந்து நாங்கள் ஆமாம் லேசாக மழை மழை சாரலும் இருக்கு, மழை குணமும் இருக்கு, மழை மழை குணம் இருக்குது. மழை எப்போ வருமோ என்று தெரியல. மழை வந்தால் ஒதுங்குவது கூட இந்த பகுதியில வந்து ஒரு அமைப்புகள் இல்லை. அதாவது கடை கடைகள் மாதிரி ஒரு ஒரு மழையில நனையாமல் இருப்பதற்கான ஒரு அமைப்பு இல்லை. இருந்தாலும் இந்த இடத்துல படப்பிடிப்பு பார்க்கலாம். அது இந்த முதல்ல நான் சொல்லியிருந்தேன், இந்த இதுதான் வந்து அக்கறை பீச், அக்கறை கடற்கரை சாலை கடற்கரை. பாருங்கள், இதுதான் அக்கறை பீச். அதாவது கடல் கொந்தளிச்சு கொண்டு இருக்குது, காற்று வேகமா இருக்கு. இதுதான் அந்த அக்கறை. அதாவது வந்து மக்கள் வந்து பொழுதுபோக்குவதற்கும் அதாவது ஒரு சுற்றுலா மையமாக தலமாக சுற்றுலா தலமாக வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் சில இந்த பாருங்க கதிரைகள் அமைக்கப்பட்டு மக்கள் வந்து ஓய்வெடுத்து பொழுதுபோக்குவதற்கான அமைப்புகள் அமைக்கப்பட்டிருக்கு. இதான் அந்த அக்கறை கடற்கரை. ஆரம்பத்தில் இந்த கடற்கரை இந்த மாதிரி புனரமைப்பு செய்யப்படாமல் இருந்தது. சில வருடங்களுக்கு முன்புதான் இது புனரமைப்பு செய்யப்பட்டு மக்களோட பாவனைக்கு இப்படி இலகுவாக இருக்குது. அதிகாலையில கடற்கரை ஓரத்தில் நிற்கிறது வந்து அனுபவிச்சு பார்க்கணும். அனுபவிச்சு பார்த்தா தான் அதன் அருமை விளங்கும். நல்லா இருக்கு. அமைதியாக சொல்ல முடியாது, கடலில் இரைச்சல் இருக்குது. ஆனால் வந்து மனிதர்களுடைய ஆரவாரம் இல்லை, இயற்கையினுடைய ஆரவாரம் மட்டும்தான் இருக்கு. இயற்கை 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 இயற்கையை மிஞ்சி எதுவுமே இல்லை. சரி, நாங்கள் அடுத்த பகுதியை நோக்கி போகலாம். இந்த பாருங்க, ஒரு அண்ணாள் தொழிலுக்கு போறாரோ இல்லாட்டி போயிட்டு வாராரோ தெரியல.
தொழிலுக்கு போறீங்களா? தொழிலுக்கு போறீங்களா வாரீங்களா? இதுதான் போறீங்க. ஆ சரி சரி. தொழில் எந்த மாதிரி வெற்றியா?
சரியான சவுத்தண்ணா, காற்று மழையினால தொழில் சரியான ஓ மீன்பாடுகள் இல்லை, சரியான கரை மீன் பிடிக்கிறது.
தூர போயிடலாம் போயிட்டு. ஆ இப்ப நீங்க எங்க போயிட்டு வரீங்க?
அப்போ மூணு நாலு கிலோமீட்டர் தானே போய் வரோம்.
அண்ணா அந்த இடத்துக்கு இடம் பேர் பலலாகி போயிட்டு பக்கத்து.
பலலான்னு சொல்றது, பலலா கம்பல்கான போய் வரோம்.
போயிட்டு வர
ஆ
கரை மீன் பிடிக்க போனால் கரை மீன் இல்லை, அடையாள சாமான் தான் தெரிஞ்சு கொண்டு போகணும்.
ஆ
நீங்கள் போட்டில் போய் பிடிக்கிறதோ இல்லை
ஓ, நாங்கள் கட்டுமரத்தில் போறது.
பத்து மரத்தில்
கட்டுமரம்.
ஓ,
ஆ
அது கொஞ்சம் எப்படி ரிஸ்கான வேலையோ?
ரிஸ்கான வேலை தான் கட்டுமரம்.
ஆ
கட்டுமரத்தில் நம்ம போகிறப்ப காற்று கடலால கொஞ்சம்.
ஆ பத்து மரத்துல என்ன காற்று டைம்ல அடிக்குது தானே?
ஓ ம்
ஆ
இனி போய் என்ன வேற வேற பாக்குறதா?
இல்லை இல்லை, என்ன போய் இதெல்லாம் வச்சுட்டு டீயை குடிச்சிட்டு பீச்சை வரணும். பீச் வேலை கரை மீன் பிடிக்க தானே வேணும்.
ஆ பீச் வேலை போறோம். ஆ சரி.
சின்ன ஸ்கூலுக்கு
இங்கே
ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், ஒன்பது வயசு வந்து நாலு வயசு.
ஆ எத்தனை வயசு ஆகுது? ஆ உங்களுக்கு
எனக்கு நாற்பது வயசு.
நாற்பது வயசு. ஆ எத்தனை பேர் போடுறீங்க கட்டு மரத்தில்?
தனியாக தான் போடுறது.
தனியாக தான் போடுறீங்க. ஆ
அது கரைய கரை தொழில் தான் செய்வது.
பத்து மரம் வந்தாலும் இந்த மரத்தில் கட்டுறீங்க. அது
அது வந்து அல்விசியா மரம், பிளாஸ்டிக் அதில் கட்டுறது இங்கே செய்து தராங்க.
இங்கே எடுக்கலாமா இல்லை?
அதுக்கு
அது எங்கே எந்த நாட்டிலேருந்து வருது?
அல்விசியா வேறு இடத்துல இருந்து வருது, வெளிநாட்டுல இருந்து வருது.
ஒரு நாள்லேருந்து வருது.
அது பிளாஸ்டிக் இங்கே ஃபைபர் கிளாஸ்ல செய்கிறாங்க.
ஆ பத்து மரம் நீங்கள்லாம் கட்டுறீங்க.
இங்கே ஓ, நாங்கள் தான் அது இங்கே தொழிலாளி செய்து அது மரத்துக்கு அளவு செய்து நாங்களாம் அதை வாங்கி தரோம்.
பத்து மரம் கட்ட முடியும்
எழுபது மணி நேரம் அப்படி சின்ன மரத்துக்கு
ஒரு நேரம் அது பத்து மரத்தை அந்த எவ்வளோ தூரம் போயிங்க?
ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தானே போகும்.
மூணு மூணு அது கூட போகிறது
போய் வலிக்கு வாடுறது கஷ்டம். இந்த காற்றுக்கெல்லாம் வரையில அது
தெரியல. இந்த காற்றுக்கு வந்து அந்த மற்ற போட் வச்சிருக்கவே போயிடணுமோ?
போட் வச்சிருக்கிற போதிலும் அவைகளும் குறைவு, மீன்பாடு குறைவு தான்.
கூடாது தானே.
அவைகள் போகலாம், அவுட் மோட்டர் வச்சிருக்காக போகலாம்.
ஆ இப்படி டைம்ல மீன் பிடிபடுமா? பிடிபடாதா?
குறைவு, சரியான குறைவு. காற்று சரியான பிள்ளை இதெல்லாம் நல்லா மீன் படுற டைம் இருக்கிறது. ஆனால் மப்பும் அந்த
ஆ இந்த டைம் காலநிலை எப்படி இருக்கிறீங்க?
இப்படி இருக்கிற இல்லை, நல்ல தெளிவாக இருக்கிறது. ஆனால் சரியான பனிமூட்டமாக இருக்கு.
ஆ இந்த இந்த டைம்ல கொஞ்சம்
ஓ.
அந்த அண்ணா என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், தொழிலுக்கு போனவர், ஆனால் இந்த காத்து மழை இந்த இந்த காலநிலை மாற்ற காரணமாக ஒரு தனக்கு ஒரு மீன் கிடைக்கவில்லை என்றும், ஆஹ் இப்ப சென்று திருப்பி பீச்சு வரை எடுத்துக்கொண்டு வந்து திருப்பி பீ- உணவு தேவைக்காக மீன் பிடிக்க வேணும்னு சொல்லியிருந்தார். இப்படித்தான் இந்த பகுதி மக்களுடைய வாழ்க்கை மிகவும் போராட்டத்தின் மத்தியிலே போய்கொண்டிருக்கிறது. இப்ப நான் வந்து இடம் வந்து தொண்டமனாத்து, அதாவது வந்து தொண்டமானாத்து மழை நீரை கூடினா திறந்து விட விடப்படுற அந்த மதகுன்னு சொல்லுவாங்க, அந்த பகுதிக்கு வந்திருக்கிறேன். இதுதான் அந்த பகுதி.
சிறிய சிறிது சில காலங்களுக்கு முன்பாக புனர புனரமைக்கப்பட்டு பெரிய அளவில் அமைக்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்து கடல் நீர் சாரி மழை நீர் கடலோடு சேர்ப்பதற்காக, அதை மீதமாகி வர்ற நீரை சேர்ப்பதற்காக திறந்து விடப்படுற பகுதி. ஆனால் இந்த பகுதி பூட்டப்பட்டதால் வந்து இங்கே வந்து இறால் மீன்பிடி கிட்ட இருபது வருஷத்துக்கு மேலாக இல்லை என்ற மாதிரி இந்த பகுதியில் சொல்லியிருந்தார் அண்ணா சொல்லியிருந்தார். மிகவும் பிரமாண்டமான ஒரு அமைப்பு பாருங்கள்.
அந்த அண்ணா.
திருவிழா காலங்களில் இதை ஒரு பாதையாக மேலே பாலம் பாதையாக பாய்ப்பாங்க. இந்த அதில் தெரிகிறதான் வந்து சன்னதி வேலன், சன்னதி கந்தன் ஆலயம், அன்னதான கந்தன் சொல்லுவார்களே அந்த கந்தனுடைய ஆலயம். இங்கே பெரும்பாலான மக்கள் வந்து பீச் வேலை மற்றும் அங்கே பாருங்க அண்ணா ஒரு தூண்டில் மூலம் மீன் பிடிக்கிற தொழிலை தான் செய்து வருகிறோம். இங்கே இப்போ இப்பகுதி மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து ஆழ்கடலுக்கு செல்பவர்கள் ஆழ்கடலுக்கு செல்கிறார்கள். மற்றும்படி அந்த தொழில் இல்லாதபடி கட்டுமரங்களில் சிறிய தூரங்களுக்கு சென்று தொழில் செய்கிறார்கள். அதை விடுத்து இந்த தூண்டில் மற்றும் பீச்சு வேலை மூலமாகவும் தொழில்களை செய்து வருகிறார்கள்.
ஆனால்
எவ்வளவு அழகு இருக்குதோ என்னவோ, பார்க்குறதுக்கு அரு அருமையான காட்சி. அழகு எங்கே இருக்கோ அங்கே தான் ஆபத்தும் இருக்குன்னு சொல்லுவார்கள். இந்த பாலத்தில் வந்து ரப்புகளும் நடைபெற்றிருக்கின்றது. வந்து பார்ப்பவர்கள் சரி, அழகை ரசிக்க வருபவர்கள் சரி, உங்கள் உங்கள் பாதுகாப்பை நீங்களே பார்த்துக்கொள்வது நல்லது. என்று சொன்னால் சுழி ஓட்டங்கள் இருக்கலாம், சேறு இருக்கலாம், அனைத்தும் இருக்கலாம். அதனால் வந்து இதுகளை அவதானமாக நாங்கள் இந்த பகுதியை வந்து பார்த்துட்டு செல்வது நல்லது. சரி நேயர்களே, நாங்கள் இந்த இடத்துலேருந்து போகிறது சரியாக கஷ்டப்பட்டு தான் போக வேண்டியிருக்கு. ஏன்னு சொன்னால் அந்த வீதி அப்படி இருக்குது, மழை நீர் இங்கால வந்து நன்னீர் கடல் நீர் எல்லாம் இருக்கு. சரி, இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.